Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 13.05.2024 19.05.2024 வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு 14ஆம் தேதி கார்த்தால போகிற வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துல இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால 8:30 மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 4 ராசிகளை தாண்டி போறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் கன்னியா ராசி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் 13ஆம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து 15ஆம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது 19ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். சரி, இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு 8:30 மணி வரலாம். அதற்கு பிறகு விருச்சிக, தனுசு, மகரம், கும்பம் 4 ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். மறைந்திருக்கார் 6ஆம் இடத்துல அப்படின்னு போகும்போது போட்டித் தேர்வுலலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ எந்த ஒரு விஷயத்துக்கும் போட்டி போடாதீங்க. இப்போ சூரியன் அங்கே வந்த உடனே, அதாவது 14ஆம் தேதிக்கு சூரியன் வந்துடுறார். 9ஆம் அதிபதி அங்கே வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா ஒரு காரியத்திலும் எந்த ஒரு போட்டியிலையும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் இந்த மாதம் மொத்தமே அங்கே இருப்பார். அதனால் வைகாசி மாதம்ன்றதுனால இந்த வாரத்தில் பார்த்தோம்னா ஏதாவது போட்டித் தேர்வு வந்ததுன்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சூரிய பகவான் அங்கே இருக்கிறதுனால குரு பகவானுடைய வேலைகள் எல்லாத்தையும் அவர் வாங்கி எடுத்து செய்வார். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஒத்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. ஏன்னா செவ்வாயும் ராகுவும் இருக்கார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். இருந்தாலும் டாக்குமெண்ட்டெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா டாக்குமெண்ட்டில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதும் சப்தமாதிபதியான புத பகவான் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம். அதனால் காதல் வலையில் விழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் காதல் வலையில் விழுந்தாலும் 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரும். அதன் மூலியமாக பகைமை வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்துல கேது இருந்து குரு பகவான் பார்க்கறதுனால புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். அதாவது 13/5/2024 19/5/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 13ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். 8:30 மணி வரலும் கார்த்தால இருக்கும் பொழுது இந்த சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் கார்த்தால 8:30 மணி வரலும் இருக்கார். இதன் மூலியமாக உங்களுக்கு சமசப்தமும் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மறைந்திருந்த தொழில்களில் பெரிய விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா தண்ணீர், கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரியான தொழில்களில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நகாசு வேலைகள் செய்யக்கூடிய பொற்கொள்ளர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிற சந்திராஷ்டம காலம், அதாவது 15ஆம் தேதி 13ஆம் தேதி கார்த்தாலிருந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 5:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சந்திர பகவான் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மறைந்த இடத்திலிருந்து பொருள்கள் வரும். அதாவது மறைந்த இடம்னு சொல்லக்கூடிய எதிர்பார்க்காத இடத்துலேருந்து வரும். ரேஸு, ஷேரு இந்த மாதிரி இடத்துலேருந்துலாம் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இந்த சந்திராஷ்டம காலத்தில் வந்து புதுசாக யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சனி பகவானால் பார்க்கப்படுறார். 9ஆம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து அதாவது குருவோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். புதுசாக வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிடும். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் கிடைக்கும். கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர அரசாங்கத்தில் வந்து இந்த இது எஜுகேஷன் ஆப் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கான்ட்ராக்டில் நிச்சயமாக வரும். இந்த பேப்பர், நோட் புக்ஸு இந்த மாதிரி கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் புதுசாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது புணர்ப்பு யோகம் அமையிறது. தந்தையின் உடல்நல சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகல, 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போகிறது அப்படின்றதுனால வந்து வெளிநாடு தொடர்பு வரும். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா அது இப்போ சக்ஸஸ் ஆகாது, கொஞ்சம் டைம் ஆகும். முயற்சி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்லோட் போக ஆரம்பிக்கும். புதிய வேலை தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாக இந்த வாரம் பார்த்தோம்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரம் இருந்தாலும் ராசியின் அதிபதி 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் இந்த குரு பகவானை போய் நவகிரகத்தில் சேவிச்சுட்டு வர்றதும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்.